தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் வனிதா. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போனது நம் தூக்கம் அப்படின்ற தலைப்பில் உங்களுடன் சில மணித்துளிகள். இரவு நேரம் அற்புதமான பொழுது. பகல் நேரம் செயல்படுவதற்கான பொழுது என்றால் இரவு நேரம் ஓய்வுக்கும் உறக்கத்துக்குமானது. பகல் நேரம் உலகுக்கானது என்றால் இரவு பொழுதானது நமக்கும் நம் குடும்பத்திற்குமானது. ஒவ்வொரு இரவு தூக்கமும் தற்காலிக மரணம் போலதான். ஒரு பகலின் பரபரப்பு எல்லாம் முடிந்து மற்றும் ஒரு பகல் புதிதாய் பிறப்பிற்கு இந்த மௌன நிலை நமக்கு தேவைப்படுகிறது. நல்ல தூக்கம் இல்லாத போது நம் உடலும் மனமும் சீர்கெட்டுவிடும். இதை கண்டுபிடிக்க மருத்துவ அறிவியல் ஒன்றும் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மூதாதையரின் பாரம்பரிய அறிவே போதுமானது. இன்றைய தலைமுறையினர் படும் பல அவதிகளுக்கும் காரணம் தூக்கமின்மைதான். வேகமான வாழ்க்கை இரவையே விழுங்கிவிட்டது. பகல் முடிந்தும் இரவை ஒரு போழி பகலாகவே உருவாக்குகிறது. 5 மணிக்கு வேலையை முடித்து 6 மணிக்கு வீடு வந்தால் குடும்பத்துடன் உறவாடி உணவருந்தி இரவு 10க்கு தூங்கச் சென்றால் மறுநாள் பளிச்சென்று விடியும். ஆனால் இன்று வேலையும் சரி, சாலையின் நெரிசலும் சரி, 8 மணிக்கு முன்பாக வீடு திரும்பவே விடுவதில்லை. ஒரு காஃபி குடித்துவிட்டு டிவி சீரியல்களில் உட்கார்ந்தால் 10 மணிக்குத்தான் தாமதமான ஆனால் கனமான சாப்பாடு. பிறகு வாட்ஸ்அப் செய்திகளும் கிரிக்கெட்டும் பார்க்கிறோம். ஆடல் பாடல் கேம் ஷோக்களை பார்த்து அயர்ந்து போகிறோம். அதற்கு பிறகு படுப்பதற்கு செல்கையில் நடு இரவே ஆகிவிடுகிறது. படுக்கையில் தான் எல்லா வழிகளும் பெரிதாக தெரிகின்றன. சாலை வெளிச்சங்களும் இரைச்சல்களும் அண்டை வீடுகளின் டிவி சத்தங்களும் நம்மை தூங்கவிடாது. அப்போதுதான் பாக்கி உள்ள அனைத்து வேலைகளையும் நம் மனமோ பட்டியல் போடும். கண்ணை மூடிய பின்பு வரும் ஒவ்வொரு SMS செய்தியையும் பார்க்க தூண்டும். வெட்டி செய்தி என்று தெரிந்த பின்னும் பதில் போட வைக்கும். பின்பு ஃபேஸ்புக் போக தூண்டும். ஃப்ரிட்ஜில் தண்ணீர் குடித்துவிட்டு வருகையில் தூக்கம்தான் வரவில்லையே நமக்கு, ஏதாவது வேலை பார்த்தால் என்ன என்று லேப்டாப்பை எடுக்க வைக்கும். பின்பு அழுப்பில் படுக்கையில் விழும்போது சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டுமே என்ற எண்ணங்கள் தான் மேலோங்கி நிற்கும். டிவியை குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் மனநலம் காக்கப்படும். வீட்டில் உள்ளவர்களிடம் பேசுங்கள். அவசிய செய்திகள் அழைப்புகள் முடித்த பின் கைபேசியை தள்ளி வையுங்கள். படுத்த பிறகு அலுவலகம், குடும்ப பிரச்சனைகள், அக்கம் பக்கம் என செய்திகளை பகிர்வது உங்களை நல்ல உணர்வுகளுடன் தூங்க வைக்காது. இயலாமை, எரிச்சல், குழப்பம் போன்ற உணர்வுகள் சிந்தனைகளை பெருக்கி மனதை அமைதி இழக்கச் செய்யும். எந்த சிந்தனையும் இல்லாது வரும் அந்த உறக்கமோ அற்புதமானது. கடவுள் நம்பிக்கை இருந்தால் பிரார்த்தனை மிகவும் நல்லது.
இல்லையென்றால் நல்ல இசை போதுமானது. எது உங்கள் மனதுக்கு பிடித்ததோ அதை செய்து மற்ற சிந்தனைகளை ஓட்டிவிடுங்கள். நீங்கள் எந்த நேரம் தூங்க ஆரம்பித்தீர்கள் என்று தெரியாத அளவுக்கு உறக்கத்துக்குள்ளேயே நழுவியிருப்பீர்கள். நல்ல தூக்கம் மறுநாள் எழும்போது ஒரு சாதனை உணர்வை தரும். எழுந்தவுடன் பசியும் புத்துணர்ச்சியும் வரவேண்டும். மனித அத்துமீறல்கள் இல்லாத வனப்பகுதிகளில் வாழும் விலங்குகளில் அவற்றை பார்க்கலாம். அலாரத்தை பார்த்து அலறி எழுந்து அவசரத்தில், வேகத்தில், கோபத்தில் ஓடும் அச்சினல் வாழ்க்கை முறை உங்களை விரைவில் வயோகத்தில் தள்ளிவிடும். எதிர்மறை எண்ணங்களை எளிதில் கொண்டு வந்துவிடும். வேகம் விவேகம் அல்ல என்பது சாலைகளுக்கு மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கும் தான். வேகத்தை மட்டுப்படுத்த நாம் இரவுகளை சமன்படுத்துவோம். வளர்ந்த நாடுகளை பின்பற்றும் நாம் ஒன்றை மறந்து விடுகின்றோம். தூக்க மாத்திரைகளை அதிகம் நுகரப்படும் தேசங்கள் அவை. ரசாயன மருந்துகளின் துணை இல்லாமல் தூங்க முடியாத நிலைக்கு தள்ளப்படும் அபாயம் வருங்காலத்தில் நம் பிள்ளைகளுக்கும் வரலாம். மறந்துவிட வேண்டாம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தரும் பெரும் வரம் நல்ல தூக்கம். அதற்கான இடையூறுகளை களைந்து நல்ல சூழலை அமைத்து நல்ல முன் மாதிரிகளாய் நீங்கள் தூங்க ஆரம்பித்தால் உங்கள் பிள்ளைகள் உங்களை பின்பற்ற மாட்டார்களா என்ன? நல்ல தூக்கம் நல்ல உற்சாகத்தை தரும். நன்றி, வணக்கம்.